ஓடி ஓடி ஒளியணும், ஊரை பார்த்தா மறையணும், ஆடி பாடி மகிழணும், ஆல் டைம் ரெஸ்ட் எடுக்கணும். ஓடி ஓடி ஒளியணும். நான் வீட்டில் இருக்கும் வரையில் மூடே சிரிச்சு இருக்கும் பாரு, வீட்டை விட்டு வெளியே வந்தா இடுமே சுடுகாடு. அட மரம் விட்டு மரமா தாவி அந்த கீழவன் மேலேயே ஜெனரேட்டர் உடைச்சி இவிலைன் புடிச்சு என்ன பக்கம் வருவாங்க. ஓடி ஓடி ஓடியனும் சோம்பேறியான இருந்ததால் தான் ஓடி அழுங்கி போச்சு தம்பி. இப்ப சோத்துக்கு கூட சமக்கோ போடுற நிலைமை வந்துருச்சு தம்பி. நான் ஆரியத்தில் மறு உருவம் பாசி சமம் கொஞ்சம் இருக்கும், இதற்காதாரம் கேட்டால் ஆயிரம் இருக்கு, அத்தனையும் பனையூரின். ஓடி ஓடி ஒளியணும்.
ஏய், என்னடா இந்த நேரத்துல ஆட்டம் உங்களுக்கு?
எங்க தளபதி இருக்கும்போதே எங்களை மிரட்டுவீங்களா நீங்க?
ஏய், யாரா உங்க தளபதி?
தளபதி தளபதி தளபதி!
இவனாடா உன் தளபதி? ஏதோ பாட்டு பாடிட்டு இருந்தீங்களே, இன்னொரு தடவை பாடுங்க.
ஓடி ஓடி ஒளியணும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பேரறிஞர் அண்ணா பிறந்த மண்ணில் எங்கள் பேரியக்கத்தின் அண்ணா வருகிறார் உங்களிடம் பேசுவதற்காக.
நம்ம காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம். இன்னைக்கு இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறதும் அதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம்.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்யணும். ஒரே மாதிரி செய்யணும், ஒரே எண்ணத்தோட செய்யணும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும்.
என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்களா?
ஒரே மாதிரி செய்யணும், ஒரே எண்ணத்தோட செய்யணும்.
ஆசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே. நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம் போ.
அதனாலதான் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம். மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு?
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம். அவங்க சொன்ன மாதிரி மக்களை நோக்கி போறோம். ஆனா மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு கொள்கை இல்லையா?
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இத வரவேறுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
தவெக இந்திய தேசியமா, தமிழ் தேசியமா, திராவிடமா, இல்ல கம்யூனிசமா? எந்த கொள்கை உங்களுடைய கொள்கை அப்படின்னா அது இல்ல. எனக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லக்கூடிய தவெக கவின் ஆணவ படுகொலைக்கு ஏன் பேசல? சமூக நீதி பேசுகிற, சாதி ஒழிப்பு பேசுகிற இந்த தவெக மரியாதைக்குரிய vijay ஏன் கவின் ஆணவ படுகொலைக்கு இதுவரைக்கும் டில் டேட் ஒரு வார்த்தை கூட பேசல?
நமக்கு கொள்கை இல்லையா?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
எப்படி நமக்கு கொள்கை இல்லையா?
என்னை வந்து செயற்குழு உறுப்பினரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்கு
உங்க கொள்கைகள் என்னன்னு கேக்குறாங்க. இது கொள்கைகளா? எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா?
எது?
வகுப்பு சட்டத்தை எதிர்த்து
பேசுகின்ற பொழுது துளியும் கூச்சமின்றி சொல்கிறார், வகுவாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு முதன் முதலில் வழக்கு தொடர்ந்தது நாங்க தான், எங்களுக்கு கொள்கை இல்லையான்னு கேட்கிறார்.
வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா?
வெக்கப்படணும் மரியாதைக்குரிய திரு vijay அவர்கள் இப்படி பச்சையா போய் சொல்றதுக்கு. ஏப்ரல் 3ஆம் தேதி வகுவாரிய சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்ற மக்களவையில் தாக்கல் செய்யப்படுகிறது. ஏப்ரல் 4ஆம் தேதி ராஜ்யசபாவில் தாக்கல் செய்யப்படுகிறது. அதற்கு முன்பாகவே அதோடைய டிராப்டை வச்சு மார்ச் 27ஆம் தேதி இந்தியாவில் ஒரு மாநிலம் முதன்முறையாக அதற்கு எதிராக குரல் கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வகுவாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக மார்ச் 27ஆம் தேதி ஒரு தனி தீர்மானம் கொண்டு வருகிறார். ஏப்ரல் 3ஆம் தேதி மக்களவையில் இது தாக்கல் செய்யப்பட்டவுடன் சட்டப்பேரவையில் அறிவிக்கிறார், தமிழ்நாடு அரசு இதற்கு எதிராக வழக்கு தொடுக்கும். தமிழ்நாடு அரசு அதே மாதிரி வழக்கு தொடுக்குது. என்னைக்கு 7ஆம் தேதி தொடுத்துட்டாங்க. எல்லோரும் வழக்கு தொடுத்த பிறகு கடைசியா போய் இணைந்தவர் திரு vijay அவர்கள். அபிஷேக் மனு சிங்வி வேற ஒருத்தருக்கு ஆஜரானார். எஸ், ஆஃப் கோர்ஸ் அபிஷேக் மனு சிங்வியை இவங்க போய் சந்திச்சாங்க, எல்லாம் உண்மை. ஆனால் 13ஆம் தேதி இவங்க போய் தங்களுடைய மனுவை கொடுக்குறாங்க. அதுல பிழை இருக்குதுன்னு திருப்பி அனுப்பி திருத்தப்பட்ட மனுவை 15ஆம் தேதி இவங்க கொடுத்தாங்க. 16ஆம் தேதி அது விசாரணைக்கு வந்துச்சு மொத்த வழக்கம். நீங்க எப்படி வந்து உங்களால வந்து ஒரு பச்சையா வந்து ஒவ்வொரு இடத்துலயும் இப்படி பொய்ய சொல்ல முடியுது அப்படிங்கிறது இருக்குல்ல.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி. இவங்க கொள்கையே கொள்ளை தானே.
செத்து போடா, என் புள்ளைய செத்து போடா, இதை பார்த்து ரசிக்கிறேன், செத்து போடா.
எப்படி கொள்கையே கொள்ளை தானே.
பண்ணி குட்டி எல்லாம் பஞ்சு டயலாக் பேசுதடா.
அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா.
கவிதை மாதிரி இருக்குதுல்ல? Good good.
பவள விழா பாப்பா.
ஹாய், எப்படி இருக்கு?
நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா, அடேங்க அப்பா.
நமக்கு எப்பவுமே மக்கள் தாங்க, மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறது தான். இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இங்க மக்கள் ஃபேஸ் பண்ற அந்த பிரச்சனையை பத்தி நம்ம பேசி ஆகணும்.
பிரச்சனை தீர்த்து நீ அவையா யாராவே நான் எதுக்கு இருக்கேன், பேசப்படாது.
இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு. இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடவும் கலந்து ஓடுவது பாலாறு. அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் பெயரையும் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியல?
யார் அடிச்சு பொறி கிளம்புறது பூமியில தெரிதோ அவனா தமிழ். யார் அடிச்சு பொறி கிளம்பி பூமி எதிர்றது கண்ணுல தெரிதோ அவனா தமிழ். யார் அடிச்சு பொறி கலங்கி பூமி, யார் அடிச்சு பொறி கலங்கி பூமி எதிர்றது கண்ணுல தெரிதோ அவனா தமிழ். யார் அடிச்சு பொறி கிளம்பி பூமி எதிர்றது உடம்புல தெரியுதோ அவன் தான் தமிழ். யார் அடிச்சு பொறி கிளம்பி பூமி எதிர்றது உடம்புல தெரியுதோ அவன் தான் தமிழ். நான் ரெடிங்கண்ணா.
நான் வந்து ஏதோ போற போக்குல ஏதோ அடிச்சு விடலங்க, ஆதாரத்தோட தான் சொல்றேன்.
ஏன்னா உருட்டு அப்படி.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அதான் சொல்லிட்டார்ல, உருட்டு.
அடுத்து இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தோட பஸ் ஸ்டாண்ட், ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டி தர முடியாதா?
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
இப்படி மக்களுக்காக மக்களோட பிரச்சனைகளை எடுத்து பேசுறதுனால சட்டசபையில் ஆரம்பிச்சு ஒரு சாதாரண நிகழ்ச்சி வரைக்கும் எல்லா மேடையிலையும் மேடைக்கு மேடை டிவிகே தான்.
மச்சான் ஒரு லூசுடா, நச எச்ச அல்பம், ஒரு கேடு கெட்ட புறம்போக்கு.
டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே.
என்னையா ஓ மூஞ்சிலே துப்பிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் பேசக்கூடாது.
இப்ப கூட கரூரை பத்தி பேசுவேன்னு எதிர்பார்த்திருப்பாங்க, அதை நான் கொஞ்சம் அப்புறமா பேசுறேன்.